இந்த தேர்தல் பத்திரத்தில் பாஜக பண்ண இருந்த ஒரு புதிய ஊழல் வெளியே வந்திருக்கு. தேர்தல் பத்திரம் தொடர்பாக கடந்த மாதம் உச்சநீதிமன்றம் வந்து அந்த தேர்தல் பத்திரங்களே இனி செல்லாது, அது வந்து ஒரு நவீன ஊழல் அப்படின்னு சொல்லி அதை தடை செஞ்சுட்டாங்க. ஆனால் அவங்க தடை செய்கிறதுக்கு 3 நாளைக்கு முன்னாடி ஒன்றிய நிதி அமைச்சகம் 10,000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் அடிக்கிறதுக்கான அனுமதியை வந்து வழங்கியிருக்கு. 10,000 பத்திரங்கள் 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள பத்திரங்களை பிரிண்ட் பண்ணுறதுக்கு எஸ்பிஐக்கு அவங்க வந்து இந்த அனுமதியை கொடுத்துருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய காலகட்டத்தில் 10,000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரங்களை அச்சடிக்க வேண்டிய தேவை வந்து எங்கேருந்து வந்தது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப வலுவாகவே இப்போ எழுது. கிட்டத்தட்ட இந்த நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்றதுக்காகவே அந்த 10,000 கோடி ரூபாயை பாஜகவுக்கு எடுக்கிறதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. ஏற்கனவே தேர்தல் பத்திரங்கள் வழியாக 8,250 கோடி ரூபாயை வாங்கின கட்சியாக பாஜக இருக்குது. அப்படி வாங்கின கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் அந்த வருஷத்தில் தேர்தலுக்கு முன்னாடி மட்டும் 1,777 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. அந்த தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்தில் தேர்தல் பத்திரம் வாங்கினதில் மிகப்பெரிய அளவில் மற்ற எல்லாரும் மொத்தமே 2,500 கோடி ரூபாய் அளவில் தான் அந்த நேரங்களில் தேர்தல் பத்திரம் விற்கப்பட்டிருக்கு. அதில் 1,700 கோடி ரூபாயை நம்ம பாஜக தான் வாங்கியிருக்கு. அதே மாதிரி இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்துறதுக்காக இதுவரைக்கும் பாஜக வாங்கின 8,250 கோடியை விட அதிக அளவில் 10,000 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கி விற்கப்படுது அப்படின்னா அதில் கிட்டத்தட்ட 9,000 கோடி ரூபாயை பாஜக தான் வாங்க போகுது. கடந்த கால வரலாறுகள்லையும் அது ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் தான் உச்சநீதிமன்றம் தலையிட்டு இதை வந்து தடுத்து நிறுத்தியிருக்காங்க. ஆக ஒவ்வொரு முறையும் தேர்தலை மையமாக வச்சு இந்த தேர்தல் பத்திரங்களை அச்சடித்து விற்பனை பண்ணுற வேலையை பாஜக பார்த்துருக்கு. இது ஏற்கனவே அவங்க காலாவதியான தேர்தல் பத்திரங்களையே 2018 வாங்கி விற்றதெல்லாம் கூட நாம் வந்து பார்த்தோம். தேர்தல் பத்திரங்களில் ஒரு பத்திரம் வந்து காலாவதி ஆகுது அப்படின்னா அந்த குறிப்பிட்ட அந்த 15 நாளைக்குள்ளே கொடுத்து பணம் வாங்கலை அப்படின்னா அந்த பணம் அந்த பத்திரத்துக்கான பணம் அப்படிங்கிறது பிரதமருடைய நிவாரண நிதிக்கு போக வேண்டிய பணம். ஆனால் பிஜேபி என்ன பண்ணுச்சுன்னா அந்த காலாவதியான பத்திரத்தை கூட மாற்றி பணமாக பெற்றுக்கிட்டாங்க. இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு 10,000 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ண திட்டமிட்டிருக்காங்க. இந்தியாவிலேயே பெரிய ஊழல் கிடையாது இந்த தேர்தல் பத்திரம், உலகத்திலேயே பெரிய ஊழல் இது அப்படின்லாம் இன்னைக்கு பல குற்றச்சாட்டுகள் முன் வருது பார்த்தீங்களா. இந்த பற்றின ஒவ்வொரு தகவல்களும் வெளியே வர வெளியே வர பாஜகவுடைய முழு ஊழல்கள் இந்த தேர்தல் பத்திரத்தின் வழியாக சிஸ்டமேட்டிக்காக அவங்க பண்ண ஊழல்கள் மக்களுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியாக மாறுது. கிட்டத்தட்ட 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாஜகவுக்கு தேர்தல் பத்திரங்களை விற்பனை பண்ணவங்க யார் அப்படின்னா Keventer food park infra limited, அவங்க ஒரு 195 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மதன்லால் லிமிடெட் அவங்க ஒரு 185 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மேகா இன்ஜினியரிங் அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இவங்க கிட்டத்தட்ட பாஜகவுக்கு கொடுத்ததில் அதிகமாக கொடுத்தவங்க. பல்வேறு அவங்களுடைய துணை கம்பெனிகள் வழியாலாம் கொடுத்தவங்க. 1200 கோடி ரூபாய்க்கு மேலே இவங்க வந்து தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுத்த ஒரு மிகப்பெரிய நிறுவனம். 2014 to 19 காலகட்டத்தில் தன்னுடைய ஒட்டுமொத்த வருமானத்தையும் 4 மடங்கு 5 மடங்குக்கு மேலே பெருக்கிக்கிட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனத்துக்காக டிஃபென்ஸ்லேருந்து, அதாவது இந்தியாவுடைய பாதுகாப்பு கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. கேஷ் 4000 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. ஹைதராபாத்தை மையமாக கொண்ட இந்த நிறுவனத்துக்கு மும்பையில் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்காங்க. இப்படி இந்தியா முழுக்க கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்ட ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் 2019 நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி 125 கோடி ரூபாயை வந்து கொடுத்துருக்கு. அடுத்து ஒரு மைனிங் நிறுவனம், அவங்க 50 கோடி ரூபாய் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊரில் தூத்துக்குடியில் இருக்குது பார்த்தீங்களா ஸ்டெர்லைட் நிறுவனம், அந்த துப்பாக்கி சூடாக நடத்துனாங்கல்ல, பாஜக காரங்க இந்த துப்பாக்கி சூடுகளை ஆதரித்து பயங்கரமாக பேசினாங்க. அங்கே போராட்டம் பண்ணுறவங்க எல்லாரும் நக்சலைட்டுகள்னு அர்ஜுன் சம்பத்தில் ஆரம்பித்து ராமசீனிவாசனில் ஆரம்பித்து எல்லாருமே சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்லாம் நிறைய கதைகளை விட்டாங்க. ஏன் வந்து நமக்கு அந்த நிறுவனம் தேவைன்னுலாம் நிறைய கதை பேசினாங்க பார்த்தீங்களா. அதில் அந்த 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 வேதாந்தாட்டம் மட்டும் 225 கோடி ரூபாயை மொத்தமாக பிஜேபி வாங்கியிருக்கு. 2019 நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் வேதாந்தா கிட்ட 49.65 கோடி வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய் பணத்தை நேரடியாக இவங்க வாங்கியிருக்காங்க. லட்சுமி நிவாஸ் மிட்டல் அவங்கக்கிட்ட ஒரு 35 கோடி, PHL finance investment private limited அவங்கக்கிட்ட ஒரு 40 கோடி, இப்படி கிட்டத்தட்ட பஜாஜ் ஃபைனான்ஸ்கிட்ட ஒரு 20 கோடி, இப்படி அந்த காலகட்டத்தில் மட்டும் 2019 நாடாளுமன்ற தேர்தல் காலகட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 1771 கோடி ரூபாயை வந்து பிஜேபி வாங்கியிருக்காங்க. அந்த பீரியடில் மொத்தம் வித்த எலக்ட்ரோல் பாண்ட் அந்த தேர்தல் பத்திரங்கள் எவ்வளோனா 2522 கோடி ரூபாய் தான். ஆனால் இவங்க வாங்கினது மட்டும் அதில் 1700 கோடி ரூபாய்க்கு மேலே. அச்சடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்த 10,000 கோடி ரூபாய் தேர்தல் பத்திரத்தை கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா 2019 1777 கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் இது மூலமாக நிதி திரட்ட முயற்சி பண்ண பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய மொத்த செலவு 10,000 கோடி ரூபாய்க்கு மேலே இந்த தேர்தலை மையமாக வச்சு வசூல் பண்ணுறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. அவங்க திட்டம் போட்டு 3 நாள் கழித்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த தேர்தல் பத்திரங்களே செல்லாது அப்படின்னு பொட்டில் அடித்து சொன்னதுனால மகா ஊழல் வந்து தடுக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தல் பத்திரங்கள் வழியாக வசூல் பண்ணக்கூடிய பணத்தை வச்சு தான் இவங்க பல கட்சிகளையே உடைச்சிருக்காங்க. ஏன்னா ஒரு பிரதமர் வீட்டு வசதி திட்டம் தொடர்பான ஒரு கான்ட்ராக்டர் 4000 கோடி ரூபாய் கான்ட்ராக்டை ஒரு கம்பெனி கொடுக்குறாங்க. அந்த கம்பெனி சிவசேனாவை இவங்க உடைச்சி இவங்க பக்கம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, ஷிண்டே, அவருடைய சிவசேனாவுக்கு 110 கோடி ரூபாய் கொடுக்குது. ஆக கட்சிகளை உடைக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட பணம் இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பயன்படுத்தப்பட இருந்த பணம் இது எல்லாமே வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் மூலமாக வசூல் பண்ண பணம் தான். அந்த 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 தேர்தலையே ஊழல் பணத்தில் எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருந்த பாஜகவுடைய இந்த மாபெரும் சதி வந்து தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்கிறாங்க.